Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு சண்டே, எல்லாரும் ரிலாக்ஸாக வீட்டில் இருக்கக்கூடிய நாள். ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி இன்னைக்கு சஷ்டியும் கூட. ஸோ இன்னைக்கு கிரகங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சந்திரன் இன்னைக்கு கேதுவோட சேர்ந்து மாறி இருக்கிறாரு, கன்னிராசியில இருக்கிறார். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த நாள் எப்படி இருக்கும்? மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு வந்து ரொம்பவுமே ஒரு ஹாப்பியான ஒரு டே, ஒரு வீக்கெண்டு. இந்த பொங்கலுக்கு ஆரம்பித்த லீவு பல பேர் வீட்டில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லை வந்து வெளியூர்லாம் போனவங்க இன்னைக்கு திரும்புறதுக்கான ஒரு நாள். ஸோ கொஞ்சம் சில பேருக்கெல்லாம் மென்டலி டயர்டாக இருப்பாங்க, ஐயோ நாளையிலேருந்து ருட்டீன் ஆரம்பிக்கணுமேனு. ஏற்கனவே ருட்டீனில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ்டான சண்டேவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் விஷயங்கள், இல்லை நமக்கே வந்து ஆஃபீஸ் விஷயங்கள் எல்லாம் வந்து திருப்பி ரிவைவ் பண்ணுறதுக்கான ஒன்று. So plan your day according to that. ரொம்பவுமே அற்புதமாக இருக்கும். இன்னைக்கு சஷ்டியாக இருக்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் தை மாசத்துல இந்த சஷ்டியில வந்து முருகன் கோவில் போகிறது ரொம்ப விசேஷம். மேஷராசிக்காரர்கள் கண்டிப்பாக செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு இந்த திடீர் ஃப்ரெண்ட்ஸு நட்புகள் வர்றது, இல்லை ஒரு இடத்துக்கு போகிறோம், திடீர்னு நம்ம வந்து ஒரு நாலு பேரை பார்க்கும் பொழுது நமக்கு வீட்டில் யாராவது பொண்ணு இருக்காங்களா, இல்லை வீட்டில் யாராவது பையன் இருக்காங்களா அப்படின்னு சும்மா ஒரு பேச்சு வார்த்தையில நம்ம வீட்டில் வந்து இவங்க இருக்காங்க, நீங்கள் ஜாதகம் அனுப்புங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லுவோம் இல்லையா? அப்படி ஏதாவது பேசி முடிவு பண்ணி ஒரு சுபங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. பல நாளாக பார்த்தேன் தட்டி போயிடுச்சு, ஏதோ திடீர்னு அவங்க கேட்டாங்க டக்குன்னு அமைஞ்சுது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்படி ஒரு நல்ல குரு பலன் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதே மாதிரி தன லாபங்களும் இருக்கு. கடன்லாம் எங்கேயாவது வெளியில கொடுத்துருந்தீங்கன்னா வசூல் பண்றதுக்கும் ஏற்ற ஒரு நாள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சஷ்டி திதியில் இன்று முருகப்பெருமான் ஆலய தரிசனமும் மிகவும் நல்லது. இன்னைக்கு அன்னதானங்கள் செய்யலாம் ரிஷபராசி அன்பர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசிநாதன் புதன் இன்னைக்கு எட்டாம் இடத்திற்கு மாறி இருக்கிறார். ஸோ ராசியில செவ்வாய், எட்டாம் இடத்தில் சூரியன் புதன். இன்றைய நாள்ல வந்து நமக்கு ரெண்டு கிரகம் மாறி இருக்கு. ஒண்ணு சந்திரன் கேதுவோட இருக்காரு, இன்னொன்னு புத பகவான் சூரியனோட இருக்கார். ஸோ இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நாலுல சந்திரன் கேது, எட்டாம் இடத்தில் சூரியன் மற்றும் புதன். இந்த காம்பினேஷன்ல வந்து அதுவும் ஞாயிற்றுக்கிழமையான இன்னைக்கு வீட்டுல எல்லாருமே இருக்கக்கூடிய ஒரு நாள். சண்டை சச்சரவு வராம பாத்துக்கோங்க. நாலுல சந்திரன் கேதுனாலே அம்மாவோட சண்டை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நமக்கு வாக்கு ஸ்தானம்னு சொல்லக்கூடிய கடகராசி, வாக்கு காரகன் குடும்ப காரகன் சந்திரன் கேதுவோட வேற இருக்கார். ஸோ குழப்பம் வராம இருக்குமா? அதனால தயவு செஞ்சு இன்னைக்கு மிதுன ராசிக்காரர்கள் உங்க அம்மாவோடையோ அக்கா தங்கச்சிங்களோடையோ மற்றவங்களுடைய வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளவும்.
கடகராசிக்காரர்கள், ராசிநாதன் சந்திரன் கேதுவோட இருக்கார். நிறைய மனக்லேசங்கள் இருக்கும், தேவையில்லாத பன பய உணர்வுகள் எல்லாம் இருக்கும். ஸோ குழந்தைக்கு சும்மா லேசாக இருமல் ஒரு தும்மல்னாலே நமக்கு பயம். ஐயோ, அதுவும் இப்போ வேற நம்ம கேட்கவே வேண்டாம். வரக்கூடிய நியூஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரியலாக இருக்கோ இல்லையோ, ஆனால் அதை அதுக்கான தம்ப்நெயிலும் அந்த படம்லாமும் பார்த்தாலே நமக்கு பயமாக இருக்குது. அதனால் முன்னாடியெல்லாம் நமக்கு ஏதாவது ஒரு பேய் படம் பார்க்குறோம், இல்லை ஒரு ஹாரர் மூவி பார்க்குறோன்னா it will be very rare, தியேட்டரில் போய் பார்ப்போம். இப்போ டெய்லி டெய்லி யூடியூப்பில் காலையில் ஓப்பன் பண்ணும்போதே தம்ப்நெயிலும் அந்த பிக்சர்ஸ் எல்லாமும் பார்த்தாலே நமக்கு தூக்கம் வர மாட்டேங்கிறது. ஸோ கடகராசிக்காரர்களுக்கு சந்திரன் வேற கேதுவோட இருக்கிறதுனால எந்த விதமான மனசுல அந்த பயம் வந்தால் கூட விட்டுருங்க. நீங்கள் இன்னைக்கு எந்த டென்ஷனும் எடுத்துக்காதீங்க. கந்தசஷ்டி கவசம் படிங்க, முருகன் கோயில் போங்க, டென்ஷன் இல்லாமல் இருங்க. சிம்மராசிக்காரர்கள், ஆறாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்காங்க. நல்ல தன லாபம் இருக்கும். ஸோ வியாபாரிகளுக்கு சூப்பர் டூப்பர் டேயா அமைய போகுது. நமக்கு பத்துல குரு இருக்காரு, நமக்கு வந்து வேலையெல்லாம் இல்லை அப்படின்னு நினைச்சா கூட ஆறாம் இடத்துல சூரியனும் புதனும் நல்லாவுமே இருக்காரு. அதனால நல்ல ஒரு குபேர யோகத்தோட நல்ல தனலாபம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. ஸோ சிம்மராசிக்காரர்கள் புதிய வியாபார தொடக்கங்களை இந்த நாள்ல வந்து செய்யலாம். ஒரு தை மாசம் பிறந்து நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நாள் ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்பவுமே சிறப்பான நாள். முருகன் ஆலய வழிபாடுகளும் மற்றும் அன்னதானங்களும் செய்யலாம். கன்னிராசி நேயர்கள், ராசியில சந்திரனும் கேதுவும் இருக்கு. ஒரு சின்ன சின்ன இரிட்டேஷன், மனசுல சில குழப்பங்கள், எதுலேயுமே ஒரு தெளிவான சிந்தனை இல்லாம இருக்கும். ஸோ இன்னைக்கு சண்டே அப்படிங்கிறதுனால நம்ம எதுவும் பெருசா பிளான் பண்ண வேண்டாம். நல்லா சாப்பிட்டோமா, நல்லா தூங்குனோமா, நிம்மதியா இருந்தோமா, டிவியில ஏதாவது ரெண்டு ப்ரோக்ராம் பார்த்தோமா, என்ஜாய் பண்ணோமான்னு இருந்தாலே இந்த நாள் நல்ல நாளாகவே அமையும். ஸோ கன்னிராசி நேயர்களுக்கு நோ டென்ஷன் டே. துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு பனிரெண்டாம் இடத்துல சந்திரனும் கேதுவும், தூக்கமின்மை அப்படிங்கிறது இருக்கும். ஸோ தேவையில்லாத கடன் பிரச்சனைகளோ அல்லது சண்டை போட்டுட்டு நம்ம மனசுல வந்து ஒரு நிம்மதி இல்லாத ஒரு விஷயங்கள், இந்த மாதிரி நமக்கு இந்த மனசுலயே ஓடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ நம்ம வந்து ஒரு பயோஸ்கோப் படம் மாதிரி நம்ம மனசுலயே ஓட்டிக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து எதுவுமே நெகட்டிவா எந்த விஷயத்தையும் திங்க் பண்ணாதீங்க. ஒரு சண்டே வீட்டில் இருக்கோம்னா பசங்களோட நல்லா ஜாலியாக இருக்கலாம், கூட பிறந்தவங்களோட ஜாலியாக இருக்கலாம். அதுவும் ஒரு வீக்கெண்டில் நம்ம எங்கேயாவது வெளியில் போகணுன்னாலும் போகலாம். பொங்கல் முடிஞ்ச எல்லாருமே ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய ஒரு டே. துலாம் ராசி நேயர்களுக்கு தேவையில்லாத சிந்தனைகளை ஒத்தி வைக்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு விருச்சிக ராசி நேயர்கள் அலைச்சல்கள் நிறைய இருக்கும். எந்த அதாவது நமக்காக அலையிறோமோ இல்லையோ, எதிர்த்த வீடு, பக்கத்து வீடு, தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸு, இப்படி மற்றவங்களுக்காக அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலை. என்ன பண்றது? நமக்கு வந்து ஜென்ரலாக நோ சொல்ற பழக்கம் இல்லை அப்படின்னா நம்ம மற்றவங்களுக்காக செய்யத்தான் வேண்டும். ஸோ இன்றைய நாளில் உங்கள் பொருளாதாரமும் செலவாகும், உங்களுடைய உடல் உழைப்பும் அதிகமாக இருக்கும். யாருக்கு எப்படி பண்றோம் அப்படிங்கிறத பிளான் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ரொம்பவுமே நம்ம பண்ணா கூடப்பா எனக்கு ஒரு மனசு திருப்தி, பாவம் அவங்களுக்காக செஞ்சேன் அப்படிங்கிற அந்த டே எண்டில் வந்து ஒரு மன நிம்மதியும் திருப்தியும் உண்டு. முருகன் கோயிலுக்கு போகலாம். ஞாயிற்றுக்கிழமை தயிர் சாதம் அன்னதானம் பண்ணலாம். ஸோ இன்னைக்கு ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும், மற்றவர்களுக்காக அலைந்தாலும் கூட. தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு ரொம்பவுமே சிறப்பான ஒரு நாள். இந்த லவ் லைஃப் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஸோ காதலர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சண்டைகள் வரலாம். ஆஹ் ரெண்டுல வந்து சூரியன் புதன் இருக்கிறதுனாலையும், மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் சனி இருக்கிறதுனாலையும், நாலாம் இடத்தில் ராகு இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸோட சண்டை வரலாம். உங்களுடைய புதுசா நீங்க கல்யாணம் ஆயிருக்குன்னா சண்டை வரலாம். இல்லை உங்களுடைய லவ் லைஃப்ல சண்டை வரலாம். எது எப்படி இருக்கோ இன்றைய நாளில் நீங்க வந்து இந்த தனுசு ராசி அன்பர்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. யார்கிட்ட இருந்தாலுமே முருகன் ஆலய வழிபாடுகள், வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகன் கோவில் சிறந்தது. மகர ராசி நேயர்கள், இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்கு ரொம்பவுமே ஒரு நல்ல சிறப்பான ஒரு நாள். பாக்கியத்துல சந்திரன் கேதுவோட இருக்காரு. ஸோ ஞாயிற்றுக்கிழமையான இன்னைக்கு வந்து நிறைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். கண்டிப்பா இன்னைக்கு ஒரு நல்ல கோயிலுக்கு போங்க. பித்ருக்களினுடைய ஆசீர்வாதம் இன்னைக்கு இருக்கு. ஸோ ஞாயிற்றுக்கிழமையான இன்னைக்கு கோதுமை தானம் பண்ணலாம். புறாக்களுக்கு வந்து நிறைய கோதுமை வந்து நீங்க கொடுக்கலாம். இல்ல கோவிலுக்கெல்லாம் போற மாதிரி இருந்தா அரிசி வந்து தானம் பண்ணலாம். மகர ராசி நேயர்களுக்கு இன்று பெரியவர்களின் ஆசீர்வாதங்களும் பித்ருக்களின் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உண்டு. கும்பராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு ஒரு திருப்திகரமாக முடிவடையக்கூடிய காலமாகவே அமைகிறது. கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் நமக்கு இருந்த பிரச்சனைகள் தீரும். நண்பர்களின் உதவி இன்று மனதிற்கு ஆறுதலாக அமையும். கும்பராசி அன்பர்கள் இன்று ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதியில் அன்னதானங்கள் செய்து இன்று மாலை நேரத்தில் ராகு காலத்தில் துர்க்கையை வணங்கலாம். மீனராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக அமைகிறது. பல ஆண்டுகளாக பிரிந்த நண்பர்கள் இன்று ஒன்று சேருவதற்கு இந்த நாள் ஏற்றது. அந்த நண்பர்களை சந்தித்த சந்தோஷமும் இன்னைக்கு நமக்கு மனசுக்கு ஆறுதலை தரும். லாபத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் புதனும் மற்றும் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் தன லாபத்தை தருவார்கள். புதிதாக ஆரம்பிக்கக்கூடிய வியாபாரங்களும் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரும்.
இன்னைக்கு கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதத்தில் வரக்கூடிய முதல் ஞாயிற்றுக்கிழமை. இந்த தை மாதம் முழுவதுமே நம்ம ஏற்கனவே வெள்ளிக்கிழமைக்கான சிறப்பை வந்து சொன்னோம். தை மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது உத்தராயண புண்ணிய காலத்தில் முதல் மாதம். அதுவும் இந்த தை பிறந்து இதான் முதல் ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இந்த நம்ம தை மாதம் மாசப்பிறப்புல பித்ருக்கள் காரியங்கள் செய்யலை, கரி நாளில் இந்த காணும் பொங்கல்ல பண்ணலை, ஸோ இந்த நாட்களெல்லாம் பண்ண முடியல, நான் வந்து எனக்கு அசௌகரியமாக இருந்தது, அதனால செய்ய முடியல அப்படிங்கிறவங்க இன்றைய நாளில் பித்ரு காரியங்களை செய்யலாம். ஸோ ஞாயிற்றுக்கிழமை அந்த பித்ரு காரியங்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? இன்னைக்கு மட்டுமல்ல, இந்த தை மாதம் முழுவதுமே ஞாயிற்றுக்கிழமை எல்லாமே வந்து நீங்கள் அன்னதானங்கள் செய்யறது நல்லது. இல்லை பசுமாடுகளுக்கு போயிட்டு பச்சரிசி, வெல்லம், காய்கறிகள், பச்சை காய்கறிகள் இது எல்லாமே சேர்த்து எங்கேயாவது ஒரு கோஷாலாக்கு போயிட்டு பசுமாடுகளுக்கு உணவாக கொடுங்க, ரொம்ப நல்லது. இல்லைன்னா யாருக்காவது நீங்கள் வந்து உணவு செஞ்சு கொடுக்கலைனாலும் தானியங்களை தானமாக கொடுக்கலாம். ஸோ பச்சரிசி, துவரம் பருப்பு, பாசி பருப்பு, வெல்லம், அப்புறம் அவங்க சமைக்கக்கூடிய ஏதாவது ஒரு எண்ணெய், இது எல்லாமே நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு ப்ரொவிஷனாக வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் இந்த தானங்கள் வந்து ரொம்ப நல்லது. சரி, இந்த தானங்கள் பண்ணுறதுனால நமக்கு என்ன பலன்? நம்ம பித்ருக்களுக்காக நம்ம பண்ணுறோங்கிறது யாருக்கோ எதுக்கு நம்ம வந்து ப்ரொவிஷன்லாம் நம்ம வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு ஒரு கிரகத்திற்கும் நம்ம ஒரு ஒரு தானியங்கள் நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ இது கொடுக்கறதுனால, அதுவும் அந்த ஞாயிற்றுக்கிழமையில் சூரியனுக்கு உகந்த நாளில் இந்த தானத்தை செய்யும் பொழுது உடல்ல இருக்கக்கூடிய வியாதிகள் வந்து போகும். எவ்வளோக்கு எவ்வளோ தானியங்கள் தானம் பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு வந்து ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அதனாலதான் தானியங்களை தானமாக கொடுக்கிறோம். ஸோ உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. ரெண்டாவது, நம்ம ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலேயோ நம்ம முன்னோர்கள் பாவம் பண்ணியிருப்பாங்க, இல்லை நம்ம ஏதாவது ஒரு ஜென்மத்தில் அந்த பாபத்துல பங்கெடுத்திருப்போம். அப்போ அதை என்ன மாதிரி நம்ம தீர்க்கலாம் அப்படிங்கிறச்சே இந்த தானங்கள் எல்லாமே நமக்கு கை கொடுக்கும். அப்ப நம்ம கொடுக்கக்கூடிய எண்ணெய் வகைகள், ஒரு நல்லெண்ணெய் கொடுக்குறோம், இல்லை எப்பவுமே தானத்துல கொடுக்கறச்சே நல்லெண்ணெய் கொடுங்க, இல்லை நெய்யா கொடுங்க. கடலெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ நம்ம கொடுக்கக்கூடாது. ஸோ இந்த நல்லெண்ணெய், இந்த நெய் இதெல்லாம் நம்ம வந்து கொடுக்கும் பொழுது நம்மளுடைய ஜென்மாந்திரத்தில் இருக்கக்கூடிய பாவங்கள் வந்து தீர்றது. அதனாலதான் இந்த மாதிரியான நெய்யோ நல்லெண்ணெயோ நம்ம தானமாக கொடுக்கறது நல்லது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் புளி, உப்பு, மிளகா இதை நம்ம கொடுக்க வேண்டாம். மற்றபடி அரிசி, பருப்பு, எண்ணெய், நெய் இதை கொடுத்தாலே நம்மளுடைய பாபங்கள் தீருவோம். ஆஹ் இந்த ஜென்மாந்திரத்தில் இருக்கக்கூடிய நோய் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பரம்பரை பரம்பரையா எங்களுக்கு இந்த நோய் இருக்கு அப்படிங்கிறோம். இதெல்லாம் வந்து இந்த ஜென்மாந்திரத்தில் இருக்கக்கூடிய நோய்கள் தீரும். சந்ததி விருத்தி, நம்ம வந்து பசங்க நல்ல குழந்தைங்க பிறக்கணும் அப்படிங்கிறதுக்கு எத்தனையோ நம்ம பிரார்த்தனைகள் பண்றோம், கோவில்களுக்கெல்லாம் போய் விரதம் எல்லாம் இருந்து பண்றோம் இல்லையா? இந்த மாதிரி இந்த வெல்லம், அப்புறம் துவரம் பருப்பு, இதெல்லாம் நம்ம தானமாக கொடுக்கும் பொழுது சந்ததி விருத்தின்னு சொல்றது. ஸோ நல்ல சத்தான குழந்தைங்க, எந்த விதமான குறைபாடுகளும் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமான ஆயுளோட இருக்கக்கூடிய குழந்தைகள், குறிப்பாக சொல்லணும்னா ஆண் குழந்தைகளினுடைய விருத்தி. அப்ப ஞாயிற்றுக்கிழமையில் இந்த மாதிரியான தானியங்கள் இந்தந்த காரியங்களுக்கு நம்ம வந்து தானமாக கொடுக்கும் பொழுது சத்தான குழந்தைகள் பிறந்து நம்மளுடைய பூர்வ ஜென்மாந்திர பாவங்கள் எல்லாம் தீர்ந்து வரக்கூடிய சந்ததிகளும் நோய் இல்லாமல் இருப்பாங்க. ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமை அதற்கு நம்ம பயன்படுத்தலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஒரு வீக்கெண்ட் எல்லாருமே இந்த ஞாயிற்றுக்கிழமை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.